ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. எனக்கு மேக்ஸிமம் சிக்கன்னாவே பிடிக்காது. அதை செய்கிறதுக்கும் நான் அதிகமாக விரும்ப மாட்டேன். ஆனால் பாப்பாவுக்கு ரொம்ப சிக்கன் பிடிக்கும். அதனால் இன்றைக்கி அவங்க அப்பாட்ட சொல்லி சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. லெக் பீஸ் வாங்கிட்டு வந்து வறுத்து கொடுக்க சொல்லிட்டாங்க. இன்றைக்கி அவங்க பக்கத்தில் இருந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு நான் செய்யவாமா நான் செய்யவாமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டமாக இருந்தால் பக்கத்தில் இருந்து செய்ய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல லெக் பீஸில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகு சீரகத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு, எலுமிச்சைப்பழச்சாறு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா அந்த கறியில் படுற மாதிரி நல்லா மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஊறுனுச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவை நல்லா கோட் பண்ணி அந்த கட் பண்ண இடத்துல எல்லாம் நல்லா தடவி விடுங்க. இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி நேரம் வச்சிட்டிங்கன்னா எடுத்து பொரிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாப்பாவுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
ஹாய் மக்களே, welcome to Shamaaya channel.
பாப்பா தான் பொரிக்க போகிறாங்க.
இப்போ வந்து நாங்கள் கறி சமைக்க போகிறோம். கறி மசாலா போட்டு ஊற வச்சதெல்லாம் இப்போ வறுக்க போகிறோம்.
வாங்க போகலாம். போடு.
வாங்க போகலாம்.
மெதுவாக மெதுவாக. ஏ இதுக்கு குக்கும்பரும் ஆனியனும் சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.